Hi friends, welcome to my channel Fari's View. வாங்க நம்ம இன்றைக்கி முட்டை தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், சோம்பு, அப்புறம் 2 காஞ்ச மிளகா அதில் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயமும் கருவேப்பிலை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு. மேலே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக ஆயிடுச்சு. தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் அரைச்சது சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வெந்துருச்சு. இதில் மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணிப்போம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் கறி மசாலா அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் கறி மசாலா போடுறேன், ஒரு ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ எனக்கு தொக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தொக்கு கட்டியாக வேணும்னா நீங்கள் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கலாம். 4 முட்டை நான் இதில் போட போகிறேன். நீங்கள் எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. 4 முட்டையை அதில் உடச்சி ஊற்றியாச்சு. உடனே மிக்ஸ் பண்ணால் முட்டைலாம் உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கொதித்த பிறகு மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ கொத்தமல்லி, புதினா இது ரெண்டையும் மேலே போட்டுப்போம். இப்போ கொஞ்சம் கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் முட்டை தொக்கு. இது வந்து நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக தேவை, நாங்கள் தண்ணியாக செஞ்சுக்கோம். உங்களுக்கு கட்டியாக தேவைன்னா நீங்கள் கட்டியாக செஞ்சுக்கோங்க. இவ்வளோ தான், செம்ம டேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் கொதித்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இவ்வளோ தான், ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.